தடுப்பூசி வழங்குவதில் மத்திய அரசின் ஒத்துழைப்பு குறித்த கேள்விக்கு அப்புறம் பார்க்கலாம் என்று நழுவிய அமைச்சர் மெய்யநாதன். மயிலாடுதுறையில் உள்ள அரசு பெரியார் மருத்துவமனையில் கட்டப்பட்டு வரும் 6 கிலோ லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஆக்சிஜன் பிளான்டை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பார்வையிட்டார். தொடர்ந்து ஒருங்கிணைந்த மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தை பிரிவில் ஆய்வு செய்த அமைச்சர் அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். தொடர்ந்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள கொரோனா சித்த மருத்துவ சிகிச்சை மையத்தை திறந்து வைத்து கபசுர குடிநீரை வழங்கினார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மெய்யநாதன் 50 படுக்கை வசதிகளுடன் கூடிய இந்த சித்த மருத்துவ மையத்தில் கரோனா ஆரம்ப அறிகுறிகள் உள்ள நோயாளிகள் பயன்பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவித்துக் கொண்டார். கடந்த 2 நாட்களில் மட்டும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொரோனா தொற்றின் வேகம் குறைந்திருப்பதாகவும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு தொற்று குறைவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வரும் எனவும் தெரிவித்தார். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் கட்டப்பட்டு வரும் ஆக்சிஜன் பிளான்ட் மூலம் நோயாளிகளுக்கு படுக்கை வசதிகளுடன் கூடிய சிகிச்சை அளிக்க ஏதுவாக இருக்கும் எனவும் விரைவில் பணிகள் முடிந்து பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் எனவும் தெரிவித்தார். கருப்பு பூஞ்சையும் நிறம் மாறிக்கொண்டே இருப்பதாகவும் இதனை தடுக்க அனைவரும் தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் ஒப்பந்த செவிலியர்களுக்கு ஊதியம் சரியாக வழங்கப்படவில்லை என்று கேட்ட கேள்விக்கு அதற்கான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு ஊதியம் சரியான நேரத்தில் வந்து சேரும் என்று தெரிவித்தார். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் 28 செவிலியர்களுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டதை தொடர்ந்து அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு தொடர்ந்து அவர்கள் இடத்தை நிரப்பும் வகையில் செவிலியர்கள் பணியமர்த்தப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். தடுப்பூசி வழங்குவதில் மத்திய அரசினுடைய ஒத்துழைப்பு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளது. அதற்கு பின்னால் பதில் சொல்வதாக கூறி அங்கிருந்து அமைச்சர் சென்றார்.
தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய துரித நடவடிக்கையின் அடிப்படையில் கொரோனா பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சைகள் வழங்குவதற்காக இன்றைக்கு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை, அதேபோல் இங்கே இருக்கின்ற ஆதிதிராவிடர் மாணவியர் விடுதியில் 50 படுக்கைகள் கொண்ட சித்தா மருத்துவமனையை தொடங்கியிருக்கிறோம். இந்த சித்தா மருத்துவமனை தொடங்குவதற்கு முக்கிய காரணம், ஆரம்ப அறிகுறி உள்ள நிலையில் இருக்கின்ற அந்த கொரோனா பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அவர்களை இங்கே அனுமதித்து அவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்கி அவர்களுக்கு சரியான முறையில் அவர்களுக்கு ஆரோக்கியமான உணவுகளும் வழங்கி அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான இந்த பணியினை இங்கே தொடங்கியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, கடந்த 2 நாட்களாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொரோனா பெருந்தொற்றினுடைய பாதிப்பு கொஞ்சம் சற்று குறைந்திருக்கிறது. அது இன்னும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அதிலிருந்து விடுவதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் 6 டன் கிலோலிட்டர் திறன் கொண்ட ஆக்சிஜன் டேங்க் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சில குறைபாடுகள் ஒரு வார காலத்துக்குள்ளால் நிரப்பப்பட்டு சரி செய்யப்பட்டு விரைவில் 6 டன் அங்கே ஆக்சிஜன் நிரப்பப்பட்டால் நமது மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு தேவையான லிக்விட் ஆக்சிஜன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இங்கே இருக்கின்ற அனைத்து அந்த ஆக்சிஜன் பெட்டுக்கும் சரியான தகுந்த அளவில் ஆக்சிஜன் கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு நடவடிக்கைகள் ஆரம்ப தொடக்க நிலையில் இருக்கின்ற அந்த கொரோனா பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அவர்களை கண்டறிந்து நிறைய இடங்களில் CCC மையங்கள் அமைத்து ஆங்காங்கே அவர்களை அந்த தடுப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி மிக மிக முக்கியமான செய்தி, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அனைவரும் மாஸ்க் அணிய வேண்டும், அடிக்கடி சானிடைசர் கைகளில் போட வேண்டும், சோப்பு போட்டு கை கழுவ வேண்டும் என்று சொல்லுவதோடு சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த 7 நாள் லாக்டவுன், கடுமையான லாக்டவுன் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அனைவரும் இந்த அதன் சட்டம் ஒழுங்கு சட்டத்திற்கு கட்டுப்பட்டு அனைவரும் வீட்டிலே இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு கொரோனா பெருந்தொற்றிலிருந்து நாம் விடுபடக்கூடிய மிக மிக ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. அனைவரும் தயவு செய்து அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கண்டிப்பாக தடுப்பூசி போட்டுக்கொண்டால் எதிர்காலத்தில் எந்த விதமான கொரோனா பெருந்தொற்றால் உயிரிழப்பிற்கு வாய்ப்பே இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு பிஞ்சு, வெள்ளை பிஞ்சு, இப்போ பார்த்தா எல்லோ ஃபங்கஸ், இப்படி அதனுடைய நிறம் மாறிக்கிட்டே போயிட்டுருக்கு. இந்த அச்சத்திலிருந்து இந்த நிலையிலிருந்து தான் விடுபடக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரு பேராயுதம் இன்றைக்கு தடுப்பூசி மட்டும்தான். அதை அனைவரும் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் 18 வயசுலேருந்து 44 வயசுக்கு உட்பட்ட தொழிற்சாலைகளில் பல்வேறு அதாவது மருத்துவ முகாம்களில் மெடிக்கலில் பணியாற்றுவங்க, பால் பாக்கெட்டு வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிறவங்க, முன்களத்தில் பணியாற்றுகின்ற அத்தனை பேரும் 16 வகையான அந்த பிரிவுக்குள் இருக்கின்ற அனைவரும் முதல் கட்டமாக அவர்களுக்கு தடுப்பூசி செலுத்துகின்ற பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது மாவட்ட ஆட்சித்தலைவரும் இங்கே இருக்கின்ற மருத்துவத்துறை அதிகாரிகளும் அதேபோல் காவல்துறை அதிகாரிகள், உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் அத்தனை பேரும் இருந்து பின்னாடி பார்த்துருக்கேன்.